வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, வண்டி பக்கத்துல கொலையும் வச்சுட்டு வண்டியை சுத்தி சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்க, என்னப்பா என்ன விஷயம்? எதுக்காக வேண்டி இப்படி பார்த்துட்டு இருக்க? கொலையை வண்டியில வச்சுட்டு போக வேண்டியதானப்பா?
ஏக்கா, அந்த கொலையை பாருங்கக்கா, எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த கொலையை வந்து நான் எப்படி தூக்கி வண்டியில் வைப்பேன்? அதுக்கு தான் யாராவது ஒரு ஆள் வழியில் போனவங்க வந்தாங்கன்னு பார்த்தா அவங்கள கூப்பிட்டு இந்த கொலையை தூக்கி வண்டியில் வைக்கலான்னு நினச்சாக்கா, யாருமே வரல. நல்ல வேலைக்கு நீங்கள் வந்தீங்க. ஏக்கா, ஒரு கை வைங்கக்கா.
சரி தம்பி, எப்பா இதை தூக்கி வண்டியில வைக்க முந்தி நான் ஒரு வழி ஆயிட்டேன். நல்ல வேளை தம்பிக்கு கரெக்டான நேரத்துல தான் நான் வந்து சேர்ந்திருக்கேன். சரிப்பா, யார்கிட்ட இருந்துப்பா வாங்கின?
ஏக்கா, பூட்டேற்றியை சார்ந்தார் ஆர் சேவியர் அவங்க வந்து தென்னைக்கடையில் ஊடுபயிர் சாகுபடி செய்து இவ்வளோ பெரிய கொலை வந்தன்னு பார்க்கும்போது அவங்க எப்படி அவங்க பராமரிப்பு செய்திருக்காங்கன்னு பாருங்கக்கா.
ஆமா தம்பி, இந்த கொலையை பார்த்தோன்னே எனக்கு தோணுதுப்பா, நம்ம தோட்டத்திலே அடுத்த தடவை செவ்வாழை சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரிப்பா, இதுக்குள்ள கண்ணெல்லாம் எனக்கு வாங்கணும், நான் அவரை நேரில் சந்திக்கலாமா? நீ இன்னும் எப்போ அவரை பார்க்க போவ? அதை பற்றி ஒன்று சொல்லுப்பா.
ஏக்கா, அவரை சந்திக்கலாம்க்கா. அதுக்கு முன்னாடின்னு பார்க்கும்போது இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறாங்கக்கா.
பாத்தியா, தம்பியை சந்திச்சது ஒரு வகையில் நல்லதுதான். நான் தெரியாத்தனமா தம்பிக்கிட்ட மாட்டிட்டேனேன்னு நினைச்சேன். பாரு, இன்னைக்கு இரவு அவர் பேசுறாருன்னு நீ சொன்ன, கண்டிப்பா இன்னைக்கு அவருடைய சாகுபடி அனுபவத்தை கேட்கிறேன். கேட்டுட்டு நானும் என்னுடைய அடுத்த தோப்புல இந்த வாழை சாகுபடி பண்ணதுக்கான முயற்சிகளை மேற்கொள்றேன்ப்பா. தேவைப்பட்ட அவர்கிட்ட ஒரு ஆலோசனையும் கேட்போம், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. நீங்கள் விவசாய அனுபவத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் உள்ள அனுபவங்கள் இருக்கும்?
அனுபவம் வந்து சின்ன வயசுலேயே உள்ள அனுபவம் தான்.
ம்
இப்போ அந்த டைமில் இருந்து எங்களுக்கு விவசாயம் உண்டு.
ம்
இப்போ அதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு வயதுன்னு பார்க்கும்போது எத்தனை வயதாகுது?
இப்போ அறுபத்தொரு வயசு.
இதுவரை படிச்சிருக்கீங்க?
ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ முடிஞ்சதும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேறு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த நிலம் வாங்கினோம்.
ம்.
அதில் இருந்து இப்போ வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன வயசுலேன்னு பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து அனுபவங்கள் இருந்துன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் வந்து நெல் போட்டிருந்தோம் முன்னால். அதுக்கப்புறம் வந்து மரவள்ளி மரவள்ளி இதில் வந்து காய்கறி போடுவோம். அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் வாழை வைப்போம். அந்த டைமில் உள்ள விவசாயமே அப்படி தான். ஏன்னா என்ன அது கஷ்டம் என்னன்னா அந்த டைமில் வந்து தண்ணி குளத்தில் வாய்க்காலில் இருந்து நம்ம சுமந்து கொண்டு தான் விவசாயம் பண்ணணும். அப்போ வந்து பம்பு செட்டு அது இது ஒன்றும் கிடையாது. அப்படி கஷ்டப்பட்டது அந்த டைம்லேயே நாங்கள் விவசாயம் பார்த்து வீட்டில் ரெண்டு மாடு இருக்கும், அப்படியெல்லாம் வச்சு தான் விவசாயம் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ எல்லாம் மேக்சிமம் இயற்கை விவசாயம்னு சொல்லலாம் அதை.
ம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது வந்து தண்ணி பற்றாக்குறையின் காரணமாக பார்க்கும்போது நீங்கள் வந்து மாற்று பயிருக்கு வந்து நீங்கள் சாகுபடி செய்தீங்க.
ஆமாம், அதாவது தண்ணி எங்கே ஓடுதோ அந்த இடத்துல மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும்.
ம்.
நெல்லானாலும் என்ன பயிரானாலும். அதை மற்ற மாதிரி தண்ணி இல்லாமல் கரைப்புற பகுதி இருக்குல்ல, அங்கே வந்து நம்ம தண்ணி எடுத்து தான் கொண்டு போகணும்.
ஓ, மேடு பாங்கான இடம்.
மேட்டு இடத்துல வந்து தண்ணி நம்ம தோலை எடுத்துகிட்டு தான் போகணும். அப்படி வந்து நிறைய பண்ண முடியாது.
ம்.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் செய்யும்.
ம்.
அது வந்து வீட்டு தேவைக்கு, அதாவது கமர்ஷியலாக பண்ண முடியாது. ஏன்னா வீட்டு தேவைக்கு அப்படி செய்து எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருந்தே வீட்டுக்கு உள்ள இதெல்லாம் வந்துட்டு இருக்கோம்.
சரி, இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் தென்னை சாகுபடி செய்கிறீங்க?
இப்போ வந்து ரெண்டு ஏக்கர் இருக்குது.
ரெண்டு ஏக்கரில் தென்னை சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்
அது வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அந்த நிலத்தை வந்து வாங்கின நிலம்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே அந்த நிலத்தில் வந்து தென்னை மரம் நின்னா இல்லை வந்து நீங்கள் வாங்கின பிறகு தானே புதியதாட்டு வந்து நீங்கள் அந்த தென்னை நாற்றுகளை வந்து நட்டு அப்படி வளர்த்தி கொண்டு வந்தது தானே?
ஆமாம். நான் இது வந்து தொண்ணூற்றி மூணில் வாங்கினேன்.
ம்.
அப்போவே ஃபுல்லாக தென்னை இருந்து அதை பராமரிப்பு இல்லாமல் இடமா இருந்து காய் அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் வந்து போரு போட்டு மோட்ரு வச்சோம், கிளச்சி அப்போவே அது கூட ஊடு பயிராக வாழையும் வச்சு எடுத்து ஒரு ரெண்டு வருஷத்தில் மூவாயிரத்தி ஐநூறு தேங்காய் கிடச்சி அதில், அந்த மரத்தில் இருந்து.
ம். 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 அந்த தென்னை மரத்தில்
அதுலேயும் வந்து நூற்றி இருபத்தஞ்சி மரம் தான் காய்ச்சது. அதில் வந்து மூவாயிரத்தி எழுநூறு தேங்காய் ஒரு வருஷம் எடுத்தோம். அந்த அடுத்த வருஷம் வந்து அப்படியே வாடல் நோய் விழுந்து, கேரளா வாடல்னு சொன்னாங்க.
கேரளா வடல் நோய் தாக்குதல் ஏற்பட்டு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதில் வந்து எல்லாமே இது இருக்க இல்லை, குறும்பை குதிர்தல் ஃபுல்லாக விழுந்துட்டே இருந்து மரமும் வாடிட்டு அப்படியே நிறைய பிரச்சனை வந்து.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் வந்து இது முடிஞ்சதும் சிவப்பு குன்று தாக்குதல், ஏகப்பட்ட மரம் போச்சு. அதில் மீதி இருந்த தென்னை வந்து அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து விவசாயத்தில் இன்ட்ரெஸ்டே போச்சு. ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி அதை அந்த டைமில் பதினாலு லட்சம் ரூபா என்ன செலவு பண்ணேன். கிளையில் ஃபென்சிங் எல்லாமே போட்டு பதினாலு லட்சம் ரூபா செலவு பண்ணி எல்லாமே ஒன்றா போச்சு.
ம்.
திருப்பி அதுக்கப்புறம் என்னடா பண்ணலான்னு பார்த்தா ஒரு வழியும் இல்லாமல் என்ன பண்ணேன், பிள்ளைகளும் படிப்பு நடந்துட்டு இருந்து பின்ன திருப்பியும் துபாய் போனேன்.
ம்.
அது பத்து வருஷம் அங்கே இருந்தேன். பத்து வருஷம் கழிச்சு இங்கே வந்து பார்க்கும்போது தோட்டம் நமக்கு தெரியாது, தோட்டத்துக்குள்ளால போக முடியாது, அந்த அளவு காடாயிட்டு.
ம். ம்.
திருப்பி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா எந்திரம் வச்சு எல்லாமே காடெல்லாம் வெட்டி கிளையல் பண்ணி பூமியை எல்லாம் சமநிரப்பு பண்ணி கவர்மெண்ட்டில் இருந்து சொட்டு நீர் இலவசமாக போட்டு கொடுத்தாங்க. அதுவும் போட்டு நல்லா காய்பலம் உள்ள தென்னையை பார்த்து ஒரு பதினஞ்சு மரத்தை விட்டுட்டு மிச்சம் உள்ள இடத்துல எல்லாம் புதுசாக இப்போ தென்னங்கன்று அதில் வந்து எழுபத்தி அஞ்சு மரம் வந்து புத்தளம் ஆராய்ச்சி சென்டரில் உள்ளது.
ம். ம். புத்தளம் தென்னை நாற்று ஒட்டு மையத்திலேருந்து வாங்கினீங்க.
த ஆமாம் ஆமாம், அங்கே இருந்து வாங்கினோம்.
ம்.
திருப்பி வந்து நூற்றம்பது தை வந்து தோட்டக்கலையிலக்காரங்க வந்து ஈத்தாமொழி நட்டை அதில் கொடுத்தாங்க.
ம்.
அதை வந்து நான் என்ன பண்ணேன்னா, வைக்க வசதி இல்லாமல் இருந்த வந்து எல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல வச்சு மண்ணில் வச்சு அது என்னென்ன தை நல்லா அழகாக வருதோ அந்த தென்னையை செலக்ட் பண்ணி திருப்பி ரெண்டாவது போட்டோம்.
ம். ம். ம்.
ஆனால் இதுவரை நாம் போட்டதில் எந்த ஒரு கண்ணுமே போனது கிடையாது, அப்படியே இருக்குது எல்லாமே.
ம். சரி, இந்த தென்னை பிள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வாங்கும்போது பார்க்கும்போது நீங்கள் வந்து இலவசமாட்டு வாங்குனீங்களா, இல்லை வந்து மானிய திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து தென்னை பிள்ளைகளை வந்து வாங்கி உங்கள் நிலத்தில் நட்ட அனுபவங்களா?
இது வந்து இலவசம் தானே, தோட்டக்குலைத்தார்.
தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்து இலவசமாட்டு.
ஆமாம், அவங்க கொடுத்தது. அது வந்து புத்தளத்தில் வாங்கினது வந்து ஒரு தைய கண்ணுக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா பே பண்ணி தான் வாங்கினோம்.
அதே போல் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒட்டு ரகங்களும் நட்டிருக்கீங்க, அதே போல் பார்க்கும்போது நீங்கள் வந்து நாட்டு ரகங்களும் நட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து அந்த தென்னை மரம் நின்னதை வந்து அந்த நோய் தாக்குதல் ஏற்பட்ட அந்த மரங்களை வந்து அப்புறப்படுத்திட்டு புதியதாட்டு அந்த தென்னம்பிள்ளைகளை வச்சிங்க. இப்போ இடைவெளியை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் நீங்கள் அந்த இடைவெளிகள் கொடுத்து நட்டீங்க?
நட்டை ரகத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு அடி போட்டோம். அது நட்டை குட்டைக்கு வந்து இருபது அடி போட்டோம். அதில் வந்து முன்னால் சொல்லுவாங்க இருபத்தஞ்சு அடி போடணும்னு. நமக்கு அங்கே வந்து அந்த நிலத்தை பொறுத்த அளவில் இருபத்தஞ்சு அடி தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு தட்டு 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 தட்டை ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு சைடில் இருந்து மேல் லெவலுக்கு போகும்போது இருநூறு அடி ஹைட் இருக்கும்.
ம்.
அந்த அளவு உயரமாக இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இருபது அடிக்கு வச்சாலும் போதும், நல்லா வரும்.
ம்.
இப்போ வச்சிருக்கிறது வந்து நட்டை ஒரு ரகம் வந்து இருபத்தி ரெண்டு அடிக்கு ஒன்று, அதாகும்போது ஏகதேசம் ஒரு சென்ட் வரும்.
ம்.
இது வந்து இருபது அடி அப்படி போட்டிருக்கேன்.
இப்போ குழிகளை பொறுத்தளவு பார்க்கும்போது என்ன அளவில் எடுத்து நம்ம வந்து அந்த தென்னம் பிள்ளைகளை வைக்க வேண்டியிருக்கும்?
குழி வந்து ரெண்டுக்கு ரெண்டு எடுக்கலாம்.
ம்.
திருப்பி நல்ல மண் வளம் உள்ள இடமா இருந்தாச்சுன்னா மூணு அடி நாலு அடி வரை எடுத்து நாலு பை நாலு மூணு பை எடுத்து அதில் மண்ணை லூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம பிள்ளை வச்சோம்னு சொன்னால் பயங்கரமாக வரும்.
ம். ம்.
நல்லா வேரோட்டம் கிடைக்கும், நல்லா ஃபாஸ்ட்டாக வரும், நல்லா காய்க்கும்.
ம்.
நான் அனுபவம் நான் பார்த்துருக்கேன். பக்கத்தில் ஒரு ஆள் அப்படி வேலை செஞ்சார். நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து டூ பை டூ தான். அந்த ஒன்றரை வருஷம் முடிஞ்சாதான் வாழையை வந்து வெட்டிடுவேன். தென்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து தென்னையை வந்து தடம் எல்லாம் போட்டு உரம் போட்டு மிச்சம் உள்ள இடைவெளியில் வந்து வாழையை போடுவோம்.
ம். ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ தென்னைக்கு இடையில ஊடு பேர் வந்து வாழை சாகுபடி செய்றீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி வாழை ரகங்களை வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
வாழை ரகங்கள் வந்து செவ்வாழை தான் நல்லது.
இ
செவ்வாழை வந்து நம்ம ஊரில் இது பண்ணாங்க, ஒரு தடவை வச்சாச்சுன்னா அடுத்த தடவை மாற்றி மாற்றி வைக்காங்க.
ம்.
அப்படி வைக்க வேண்டிய தேவையே இல்லை. மூணு வருஷம் விடலாம். ஒரே ஆமாம் ஒரே வாழையை மூணு வருஷம் விடணும்னு சொன்னால் குழி வந்து பெருசாக எடுக்கணும்.
ஒரு தடவை நட்ட பிறகு. ம்.
தை நடும்போது குழி பெருசாக எடுத்தாச்சுன்னு சொன்னால் மூணு வருஷம் நடலாம். நான் இப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது கொலை ரெடி ஆச்சு, மூணாவது ஃபுல்லாக விட்டுருக்கேன்.
ம். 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 செவ்வாழை பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் கன்று தேர்வு செய்கிறது வந்து முக்கியம். அப்படி பார்க்கும்போது எப்படி நீங்கள் அந்த கன்று தேர்வுகளை வந்து எங்கிருந்து வாங்குறீங்க?
கட்டாயம் கன்று தேர்வில் தான் இருக்குது. மெயின் விஷயமே கன்று தேர்வு தான்.
ம்.
ஒரே சீரான கண்ணாக இருக்கணும்.
ம்.
அது ஒன்றரை கிலோ இருந்தாலும் சரி, ரெண்டு கிலோ இருந்தாலும் சரி, கண் வந்து சீராக இருக்கணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு ஒரே டைமில் கொலை போடும்.
ம்.
சில வேளை ஒரு மாதம் பதினஞ்சு நாள் அப்படி வித்தியாசம் வரும்.
ம்.
வந்தாலும் மற்ற சின்ன கண்ணு போட்டாச்சுன்னு சொன்னால் வளராது, வளரவும் வராது.
ம். ம்.
அது அடுத்தது வந்து செகண்ட் டைம் நம்ம விட்டாச்சுன்னா அது ஆறு மாதம் லேட் ஆகும்.
ம்.
சின்ன கொலை தான் போடும், பெருசாக போடாது.
அந்த கன்றுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் விவசாயிகள்ட்ட வாங்குறதா இல்லை வந்து வியாபாரிகள் வந்து விற்பனை செய்வாங்க அவங்கள்ட்ட நீங்கள் அந்த கன்றுகளை வந்து தேர்வு செய்து வாங்குறதா?
இப்போ நான் வாங்கின கண் வந்து வியாபாரிகிட்ட வாங்கினது தான். அதாவது வியாபாரிகிட்ட வாங்குறதுக்கு நம்ம ஒரு கண்ணுக்கு வித்தியாசம் இருக்குது.
ம்.
வியாபாரி வந்து வெட்டி தான் கொண்டு வருவான், கட்டை கண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது நட்டாச்சுன்னு சொன்னால் தண்ணி பராமரிப்பில் தான் இருக்குது. நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி இல்லைன்னா ரெண்டு தண்ணி தான் கொடுக்கணும்.
ம்.
இல்லாமல் கூடுதல் கொடுத்தா அழுகி போகும். நம்ம ஊரில் வாங்கணும்னு சொன்னால் அந்த கண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அப்படியே வளர்ந்துடும்.
ம். இப்போ ஒரு கன்றினுடைய விலைன்னு பார்க்கும்போது எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறீங்க?
இருபது ரூபா
இப்போ வந்து இருபது ரூபா கொடுத்து வாங்கினாலும் பார்க்கும்போது இப்போ நமக்கு தேவையான அந்த கன்றுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கலாமா, இல்லை வந்து அவங்க வந்து குறிப்பிட்ட இவ்வளோ கன்றுகள் வந்து அவங்க எடுத்து போடுறது அதை வந்து நம்ம தேர்வு செய்கிறதானா?
அதில் இருந்தால் நம்ம தேர்வு பண்ணணும். அவங்க வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்.
அதில் இப்போ ஒரு பத்தெண்ணம் இருக்க வந்து இருந்துன்னா பத்தும் பத்து சைஸாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு நூறு வாழை நடணும்னு சொன்னால் அதில் வந்து ஒரு பத்து இருபது கன்று எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
ம்.
சின்ன கன்று ஒரு நமக்கு பிடிக்காத எல்லாம் மாற்றிடும், மாற்றி போட்டுட்டு அந்த சீரான கண்ணை தான் எடுத்து நடணும்.
ம். ம். இல்லை வியாபாரிகிட்ட வந்து நம்ம வாங்கணும்னு பார்க்கும்போது நம்ம விருப்பப்பட்ட கன்றுகளை வந்து நம்ம தேர்வு செய்து எடுக்கலாமா?
அப்படி கொடுக்க மாட்டாங்க.
ம். அங்க ம் அவங்களே எண்ணம்.
அவங்களுக்கு எண்ணம் தான் எண்ணம்.
இப்போ அந்த கன்றுகளை வந்து நீங்கள் வாங்கின பிறகு இப்போ உங்கள் நிலத்தில் நடணும். இப்போ ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க அந்த நிலம் வந்து மேடு பாங்கான இடம். அப்படி பார்க்கும்போது அந்த தென்னைக்கு இடையில அந்த ஊடுபயிர் சாகுபடி வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி அந்த குழிகள் எடுத்து நடுறீங்க?
குழிகள் வந்து எந்திரத்தால் எடுத்தது தான். ஏன்னா இப்போ ஒரு ஆளை விட்டு நம்ம குழி எடுத்தோம்னு சொன்னால் நமக்கு ஆயிரம் ரூபா செலவு. ஆயிரம் ரூபா செலவாச்சுன்னா ஒரு நல்லா போட்டுன்னா ஒரு முப்பது குழி தான் எடுக்கும், முடியாது.
ம்.
அதனால் எந்திரம் தான் இப்போ மெயின். அது வந்து இப்போ நான் போட்டது வந்து மூணு அடி வீதி, ஒன்றரை அடி ஆழம். அப்படி போட்டால் தான் அந்த வாழை வந்து மூணு வருஷம் விட முடியும்.
ம்.
இப்போ மற்ற மாதிரி நம்ம சாதா வருஷத்தை வருஷம் மாற்றிட்டு இருக்கோம்னா ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ரெண்டு அப்படி போட்டால் போதும்.
ம். இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் அடி உரம் கொடுத்து நடுறதா இல்லை வந்து நீங்கள் அந்த கன்றுகளை வந்து சும்மா அப்படி வச்சுறதுதானா?
இல்லை இல்லை தேவையே இல்லை அடி வரும். அது இது என்னன்னா, அதாவது இந்த கண் வந்து முளைப்பு திறன் வந்து முளைச்சி வரணும்னு சொன்னாலே ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் சின்ன வேர் போடும். அப்போ அதில் இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டாவது மாதம் ஒரு ஐம்பது கிராம் ஃபெர்டிலைசர் போட்டு கொடுத்தா போதும்.
ம்.
மூணாவது மாதம் வந்து கண் வந்து கொஞ்சம் இலையெல்லாம் விரிச்சிடும்.
ம்.
இலை விரிக்கும் போது சாணி போட்டுருணும். கட்டாயம் சாணி போடணும். ஒரு இருபது கிலோ பச்சை உரமாக இருந்தால் இருபது கிலோ, காஞ்ச உரமாக இருந்தால் அதாவது ஒரு கூடை எங்கள் கணக்கு.
ம். ம். இப்போ நீங்கள் கூட வந்து அந்த தொழு உரம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள்கிட்ட பசுமாடுகள் இருக்கா இல்லை வந்து மற்ற விவசாயிகள்ட்ட நீங்கள் அந்த தொழு உரங்களை வாங்கி போடுறதானா?
வெளியே இருந்து வாங்குறது தான்.
ம்.
வாங்குறது வந்து காஞ்ச உரம் தான் வாங்குகிறோம்.
ம்.
காஞ்ச உரம் வாங்கி போட்டுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணணும், மண்ணை போட்டு மூடிடுவோம். மூடிட்டோம்னு சொன்னால் நம்ம கொடுக்குற தண்ணியில் வந்து அதாவது சொட்டு நீரை பொறுத்த அளவில் வந்து தண்ணி வந்து நிரம்பாது. அதனால வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது பைப்பு போட்டு அடித்து கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அந்த வேர் வந்து சாணியில் வந்துடும். திருப்பி மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா அதை விட நல்லா இருக்கும். ஃபுல்லாக அந்த உரத்தை எல்லாமே எடுத்துரும். வாழை எடுத்து வாழை வந்து நல்லா ஈல்டு தரும்.
இப்போ செவ்வாழையை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்?
கரெக்டாக எனக்கு ஆறாவது மாதம் கொலை வந்து அது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளால முடிச்சிடலாம்.
அது வந்து நம்ம அந்த கன்று தேர்வு செய்கிறதுல தான் இருக்குது.
அதில் தான் இருக்குது கன்று தேர்வதில் தான் மெயின்.
ம்.
வேலையே கண்டு தேர்வு தான். நான் வந்து எனக்கு கரெக்டாக ஆறு மாதம் நூற்றி ஐம்பது நாளும் முடிஞ்சதும் கொலை வெளியே வந்தாச்சு.
ம்.
அதுலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளால ஆயிரம் வாழை வச்சேன். ஆயிரம் வாழையும் கொலை போட்டு.
இதே இது பார்க்கும்போது இப்போ செவ்வாழைக்கு சுற்றிலும் பார்க்கும்போது பக்க கன்றுகள் வரும். இதை வந்து நீங்கள் விடுறதா இல்லை வந்து அப்புறப்படுத்தி எடுக்கிறதானா?
அது வந்து அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்தாமல் இருந்தால் தாய் வாழையை பாதிக்கும், வளர்ச்சியை பாதிக்கும்.
ம்.
அதனால ஒரு மூணு தடவை நாலு தடவை நம்ம வெட்டிட்டோம்னு சொன்னால் அந்த பக்க கன்று அப்படியே அழுகிடும். அதாவது நமக்கு இப்போ மெயினாக ஒன்று நமக்கு தேவை உள்ள கண்ணை விட்டுறணும். விட்டுட்டு மற்ற மாதிரி நிறைய வரும் பக்க கண்ணுகள், அதை வெட்டிடணும்.
ஓ, தேவையான ஒரு கன்றை விட்டுட்டு பாக்கியுள்ள பக்க கன்று வந்து அப்புறப்படுத்திடுங்க.
ஆமாம் ஆமாம், அப்புறப்படுத்திடலாம்.
ம். இதே இது பார்க்கும்போது ஏதாவது நோய்களோ பூச்சிகளோ வந்து தாக்குதலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இருக்குது.
ம். எந்த மாதிரி நோய்களோ ஏதோ பூச்சிகள் தாக்குதல் இருக்கு?
அதாவது இந்த வாழை தண்டு துளைப்பான், அது வரும்.
ம்.
அப்போ அந்த நேரம் என்ன பண்ணணும்னா, இல்லை லைட்டாக தைலம் பம்பில் தான் அடிக்கணும்னு இல்லை, ஒரு பக்கெட்டில் கலக்கி லைட்டாக ஒரு அஞ்சு மில்லி பத்து மில்லி அந்த வெட்டின வா இதில் மட்டும் போட்டால் வரும்.
ம். ம். அந்த வண்டு இருக்க இடத்துல மட்டும் போட்டால் போதும்.
ஆமாம், அதில் போட்டால் வரும், போயிடும்,
ம். அது வந்து ஆரம்பத்திலே அது கட்டுப்படுத்தும்.
அது வரும். அதுக்கு மேலே நம்ம தைலம் ஸ்ப்ரே பண்ண வேண்டாம்.
ம்.
அதாவது மெயினாக வந்து பீருடன் போடாமல் பார்த்துக்கிடணும். வாழையில் பீருடனாவே போடக்கூடாது, பயங்கரமான விஷயம் அது.
விஷத்தன்மை.
அது போட்டாச்சுன்னு சொன்னால் அந்த பழத்தில் தெரியும், பழத்துலேயே அதுக்கு ஸ்மெல் வரும், ஆமாம், சுவையிலே தெரியும்.
ம். அந்த சுவையிலே தெரிஞ்சிடும். ம்.
அதனால் போடக்கூடாது. மேக்ஸிமம் போடாமல் தான் பார்க்கணும். அதுக்கடுத்து கொலை வந்துட்டுன்னு சொன்னால் உரமே போடக்கூடாது.
ம்.
எந்த ஒரு உரமோ ஸ்ப்ரேயோ தைலமோ எதுவும் போடக்கூடாது.
ம்.
அதவோ இப்போ ஒரு தோட்டத்தில் வந்து ஒன்று ரெண்டு வாழையில் புழு விழுந்துட்டுன்னா நம்ம கப்பில் கலக்கி லைட்டாக தெளிச்சு விட்டுறணும்.
ம்.
அதோட முடிஞ்சு.
ம்.
சில வேளை விஷம் வந்தாலும் அந்த ஒன்றில் தான் வரும்.
அது நீங்கள் தெளிக்கிறன்னு பார்க்கும்போது அந்த தண்டில் தெளிக்கிறீங்களா இல்லை வந்து மேல் பகுதியிலேருந்து நீங்கள் தெளிக்கிறதா?
மேலே இருந்து ஊற்றி விட்டுருவோம். தண்டு மேலே, அதாவது இந்த கொலை வருது இல்லை, கொலை தண்டு, தண்டில் இருந்து கீழே புல் மரத்துலேயும் ஊற்றி விட்டுருவோம்.
ம். அது வந்து அந்த கொலை வாரம் முன்னாடியே நீங்கள் வந்து அந்த தெளிச்சு விட்டுறீங்க.
வாரதுக்கு முன்னாடி, வாரதுக்கு அந் அப்புறமும் புழு விழுந்தா விட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த வாழையில் உள்ள அந்த குழப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போயிடும்.
ம். ம்.
அது போச்சுன்னா காய் பெருசாகாது.
ம்.
ஏன்னா இந்த குழப்பு தான் வந்து காய் பெருசாகும். இப்போ புழு விழுந்த வாழையை பார்த்தாச்சுன்னு உடனே விட்டுறணும், அடுத்த மரத்துக்கு வராது.
ம். அதை கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ ஒரு வாழையில் வந்து புழு தாக்குதல் இருக்குன்னு பார்க்கும்போது அதை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குமா?
உடனே தெரியும்.
அது எப்படி வச்சு கண்டுபிடிக்கிறீங்க?
அது அந்த கொழுப்பு வந்து வெளியே சாடிட்டு இருக்கும்.
அந்த வாழையின் அந்த தண்டுலேருந்து.
இது ஓட்டை போட்டு இடத்துல இருந்து தண்டில் இருந்து வெளியே வரும்.
ம்.
அது நம்ம டெய்லி பார்க்கணும். இப்போ ஆலோசிச்சு செஞ்சோம், நம்ம வாரத்துக்கு ஒருக்கா தான் போவோம், பாசனம் பண்ணி ஒன்று பார்த்து வீட்டில் இருந்தால் ஒன்றும் கதை நடக்காது. டெய்லி நம்ம வாழையை பார்த்து தான் ஆகணும். குழந்தைய வளர்த்திக்க போலே வளர்த்தணும். அப்படி வந்தோன்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு ஈல்டு எடுக்கலாம்.
இப்போ தார் வந்து இல்லைன்னு பார்க்கும்போது விளைச்சல்னு பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் வரை ஆகும்?
மூணு மாதம்
அதை தார் வந்து இல்லைன்னு நீங்கள் அதை வல்லமா இல்லைன்னா அந்த கூடைகள் அந்த மாதிரி போட்டு விட்டு அனுபவங்கள் இருக்கா?
நான் இப்போ அந்த கவர் பண்ணிடுவோம் ஃபுல்லாக. அதாவது பஞ்ச் கவர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அவங்க கொடுத்தாங்க.
தோட்டக்கலைத்துறை சார்பாக கொடுக்குறாங்க. ம்.
அவங்க தாரதுக்கு முன்னால் நான் வாங்கினேன். ஒரு ரோலை ஒரு ஆயிரம் மீட்டர் வாங்கி நானே அதை பஞ்ச் பண்ணி போட்டு நல்லா இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து கலர் கிடைக்கிது, நல்லா இருக்குது, காயெல்லாம் நல்லா இருக்குது.
ம். இதே இது நம்ம அந்த வாழைக்குன்னு பார்க்கும்போது இந்த இயற்கையினால் வந்து சில காற்றுகள்னால பாதிப்புகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கம்புகளோ கயறுகளோ கட்டி விட்ட அனுபவங்கள் இருக்கா?
நம்ம இப்போ ஒரு முதல் ஃபஸ்ட் டைம் நடுகதாக இருந்தால் செவ்வாழையை பொறுத்த அளவில் கயிறை கட்டி எதுவுமே வேண்டாம்.
கண்ணு விட்டுட்டோன்னு சொன்னால் கட்டி தான் ஆகணும்.
ம். ஏன்னா முதல் டைம் நடுன்னு பார்க்கும்போது ஒரு ஆழத்துலேருந்து நம்ம நடுனால அந்த தாங்கும் சக்தி வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதாவது அதோட வேர் வந்து நாலு பக்கமும் இருக்கும். இது இப்போ தாய் வாழை இருக்குன்னு சொன்னால் தாய் வாழை பக்கத்தில் கண் வாழை இருக்கும்போது தாய் வாழைக்கு நேரம் வந்து வேர் இருக்காது. தாய் வாழை அழுகி என்ன ஆகும்னா ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு போயிடும். அப்போ இந்த கொலை மர சைடில் வந்து கொலை திரும்பிட்டுன்னா இந்த வாழையை தூக்க சான்ஸ் இருக்குது.
ம்.
அதனால கட்டாயம் கட்டு போட்டு தான் ஆகணும்.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து செவ்வாழை நட்டுன்னு பார்க்கும்போது தொடர்ச்சியாக வந்து ஒரு மூணு டைம் வந்து அதுலேருந்து அறுவடை பண்ணி எடுக்கலாம்னு சொன்னீங்க. அப்படி அறுவடை பண்ணி எடுக்கும்போது பார்க்கும்போது இப்போ முதல் டைமில் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கொலைகள் வந்து ஒரு ஏழு சீப்பு கிடைக்குன்னு சொன்னீங்க. ரெண்டாவது அந்த பக்க கன்றுலன்னு பார்க்கும்போது அதே அளவு ஏழு சீப்பு எட்டு சீப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
அதோட பெருசாக வரும்.
அதோட பெரியதாக கிடைக்குமா?
செகண்ட் டைம் அதோட பெருசு சீப்பு வரும்.
ம்.
காய் வந்து சின்ன அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் போல் பெருசாக இருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ம்.
காய் எண்ணம் கூடுதலாக இருக்கும், சீப்பு கூடுதலாக இருக்கும். ஆனால் டோட்டலாக வந்து கணக்கு பார்க்கும்போது முதல் தடவை ரெண்டாவது தடவை வெயிட்டும் கூடுதலாக இருக்கும், காய் நிறைய இருக்கும்.
காய்கள் வந்து வெயிட்டுகள் அதிகமாக இருக்கும். காய்கள் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இப்போ எனக்கு இப்போ போன வருஷம் வந்து பதினொன்றுலேருந்து பதினஞ்சு காய் தான் இருந்து, இந்த தடவை பதினேழு பத்தொம்போது இருபது அப்படி இருக்குது ஒரு சீப் ஒரு சீப்பில்.
ம். ஒரு சீப்பில் அந்த காயினுடைய அந்த தரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கு?
தரம்னு சொன்னால் இப்போ என் தோட்டத்தில் இருக்கிறது வந்து ஒரு நாலு காய் வந்து ஒரு கிலோ வரும். இதுக்கு முன்னால் வெட்டினது நாலு காய் ஒரு கிலோக்கு மேலே வரும். அப்போ வந்து கொலை சின்ன கொலை, அதான் ஸ்டெப்பு சீப்பு கம்மி, காய் எண்ணமும் கம்மி.
ம். ம்.
அப்போ இந்த உரம் எல்லாம் என்ன ஆச்சுன்னு சொன்னால் காயில் இதாயிட்டு, அப்போ வந்து காய் பெருசாகிட்டு.
ம்.
இங்கே மார்க்கெட்டில் கேட்டாங்க, கொண்டு போன வியாபாரி கிட்ட கேட்டாங்களாம், அது வந்து என்ன மேட்டுப்பாளையம் கொலையா அப்படின்னு. அந்த அளவு கொலை இருந்துச்சு.
ம்.
வெயிட்டும் இருக்கும், நல்லா இருக்கும்.
அது வந்து வெட்டி எடுக்கிறேன்னு பார்க்கும்போது எப்படி வெட்டி எடுக்கிறீங்க? இப்போ நீங்கள் கூட வந்து பக்க கன்றுகள்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு பக்க கன்றுகளை இல்லைன்னா ஒரு பக்க கன்றுகளை விட்டுருப்பீங்க. அப்போ வெட்டி எடுக்கும்போது பார்க்கும்போது அந்த கூட இருக்கிற அந்த பக்க கன்றுகள் வந்து நம்ம சேதம் இல்லாத நம்ம வெட்டி எடுக்க வேண்டியிருக்கும் கொலைகளை. அதை பார்க்கும்போது எப்படி வெட்டி எடுக்கிறீங்க?
அது வந்து ஃபஸ்ட் டைம் கட்டிங்னு சொன்னால் ஒரு ஆறு அடி ஏழு அடி தான் வளரும். அதை வந்து நமக்கு சாதா வெட்டி இது போல் வெட்டி எடுக்கலாம்.
ம்.
இப்போ வந்திருக்கிறது எனக்கு பதினேழு அடி வரை ஹைட் வந்திருக்கு வாழை.
ஓ, பதினேழு அடி உயரம்.
பதினேழு அடி வரை ஹைட் இருக்குது. அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, டியூப் எடுத்து இந்த கப்பி வழியாக கட்டி இறக்கிறதுக்குள்ள பிளான் பண்ணி எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
இனி அதை வச்சு தான் செய்ய முடியும்.
ம்.
ஏன்னா கஷ்டம். இப்போ நம்ம ஒரு முப்பது கிலோ கொலை வெட்டி நம்ம எடுக்கும்போது அந்த முப்பது கிலோ கொலையோட வெயிட்டு, திருப்பி வந்து வாழையோட வெயிட்டு நம்ம தாங்கணும்.
ம். ம். நம்ம தாங்கணும்.
அப்படி தாங்கி வரும்போது நமக்கு ஒரு பத்து ஐம்பது மூடன்னு சொன்னால் வெட்டிடலாம். பெரிய தோட்டத்தில் ஒன்றும் அப்படி பண்ண முடியாது.
ம். ம்.
பக்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா கயிறு போட்டு கட்டி அங்கே கட்டி இறக்கும்போது அந்த வெயிட் என்னென்னா வாழை இலை இடுக்கில் வந்து இதை டைட் ஆகிரும், திருப்பி இறக்கியதும் கஷ்டம்.
ம்.
அதனால நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா two by two square pipe ஒரு பத்தடி, அதுக்குள்ளால ஏழு அடி ஒன்றரைக்கு ஒன்றரை ஸ்கொயர் பைப்பு போட்டு, அதாவது அட்ஜஸ்டபிள், கீழே இருந்து மேலே போகும், மேலே இருந்து கீழே வரும்.
ம். ம்.
ஓட்டை போட்டு லாக் பண்ணி மேலே இருந்து கப்பி போட கணக்காக ஒரு முப்பத்தஞ்சு டிகிரியில் ஒரு சாய்வா ஒரு பீஸ் வச்சு அதில் இருந்து ஓட்டை போட்டு அப்படியே கயிறு வட்டி
ம். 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 காய்க்கு எந்த சேதம் வர வாய்ப்பில்லை.
எந்த சேதமும் வராது, காய்க்கும் வராது, நமக்கும் பிரச்சனை கிடையாது.
ம். நமக்கு சேஃப்டியாக இருக்கலாம்.
நம்ம சேஃப்டியாக இருக்கும், நமக்கு அவ்வளோ வெயிட்டு தாங்க வேண்டிய வராது.
ம். சரி, இந்த கொலைகளை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
அதை வந்து வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம், தோட்டத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம்.
உங்கள் தோட்டத்திலே வந்து எடுக்கிறது பண்ணுறீங்க.
அதில் குவாலிட்டி இது இருக்குது. அதில் செ செவ்வாழையில் வந்து நல்ல கலராக இருந்தால் தான் முதல் தரம்.
ஓ, குவாலிட்டி அப்படியும் பண்ணுறீங்க.
திருப்பி கொஞ்சம் பச்சை அடிக்கும் சில வெயில் இப்போ கவர் பண்ணாமல், அதுக்கு வந்து பத்து ரூபா கிலோ கம்மி பண்ணுன்னு அதுக்கே பத்து ரூபா மாறுது.
ஓ! அதுக்கே பத்து ரூபா மாறுது. ஓ! செவ்வாழைன்னு வாங்குவோம். அந்த செவ்வாழை அந்த கலர் இருக்குன்னு பார்க்கும்போது, அதுக்கு வந்து தனி விலை இருக்கு.
ஆமாம்,
கொஞ்சம் கலர் சேஞ்சுன்னு பார்க்கும்போது, அதிலேயே பத்து ரூபா மாற வாய்ப்பு இருக்கு.
பத்து ரூபா மாறுது.
ம்.
திருப்பி வந்து காய் இந்த மீடியம் டைப்பில் இருந்தால் அதுக்கும் ரேட்டு குறையுது. நல்ல ஸ்டாண்டர்டான கொலைக்கு தான் முதல் தரத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ரேட்டு கிடைக்கும்.
ம். ம்.
அந்த ரேட்டு எல்லா கொலையும் கிடைக்காது. கொலையை பார்த்து தான். நம்ம இப்போ ஒரு இருபத்தஞ்சி கொலை வெட்டி போய் போட்டிருக்கோம்னா அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு வித்தியாசமாக இருந்ததுன்னா ஒதுக்கி வச்சுடுவான்.
ம்.
ஒதுக்கி வச்சுட்டு அதை தனியாக வெயிட்டு போட்டு அதுக்கு தனி ரேட்டு.
ஓ! அதுக்கு தனி ரேட்டு.
அப்படி தான்.
அத வந்து தரம் பிரிச்சு தான் அவங்க வந்து கிலோ கணக்கில எடுத்துட்டு போறாங்க.
ஆமாம் ஆமாம், தரம் பிரிக்காங்க.
ம். இதே இது நீங்க அந்த திருமண நிகழ்வு ஆகட்டும், கோயில் திருவிழாக்குன்னு பார்க்கும்போது, அந்த கொலை வாழைகளாட்டு குடுத்த அனுபவங்கள் இருக்கா?
கொலை வாழைகள் கொடுக்கலாம், ஆனால் எனக்கு பிடிக்கல, நான் கொடுக்கல.
ம். ம். நீங்க குடுத்த அனுபவங்கள் இல்ல.
நான் கொடுக்காதது கொடுக்கலன்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால், அதாவது அந்த வாழையில வந்து தண்டு இலை இது எல்லாமே உரம். நம்ம அந்த அந்த மூடை திருப்பி நம்ம கிளியர் பண்ணி விடும்போது இதை அதை எல்லாமே வெட்டி மூட்டில் போட்டாச்சுன்னு சரியான ஒரு மூடாக்காது.
ம்.
சில வேளை நமக்கு இருநூறுவா கொலை வாழையில் கிடைக்கும், அதை விட லாபம் இது.
ம்.
அதனால் கொடுக்குறது இல்லை, நான் கொடுக்கவில்லை.
ம். என்ன அளவுல வந்து வருமானம் இருக்கு? இந்த தென்னைக்கு இடையில ஊடு பயிர் செவ்வாழை பொறுத்தவரை பார்க்கும்போ?
வருமானம் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு நாலு லட்சம் ரூபா வரை எடுக்கலாம்.
ம். உழைப்ப பொறுத்தளவுல பார்க்கும்போ, சொந்த உழைப்பு முக்கியத்துவம் குடு ம்.
சொந்த உழைப்பு தான். வேலைக்கு ஆள் வச்சோன்னா பெருசாக கிடைக்காது. இப்போ ஒரு ஆள் வந்துட்டுனா ஆயிரம் ரூபா, நம்ம கூட நின்னா தான் வேலை செய்வான், நமக்கு திருப்தி இருக்காது.
ம்.
அவன் விருப்பத்தை வேலை செய்துட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
அதனால் வந்து நான் என் தோட்டத்தில் நான் தான்
ம். அ முழுக்க முழுக்க வந்து நீங்க வந்து சொந்த உழைப்பு முக்கியத்துவம் குடுக்குறீங்க.
சொந்த உழைப்பு. பெருசாக வேலை வந்தால் மட்டும்தான் வேலைக்கு ஆள் வைக்கிறது.
ம். அப்பந்தான் வந்து நமக்கு வந்து ஒரு லாபத்த வந்து எதிர்பார்க்க முடியும்.
லாபத்தை எதிர்பார்க்கலாம், நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், நம்ம ஒழுங்காக வளர்த்தோம் அப்படின்னு உள்ள ஒரு திருப்தி இருக்கும்.
ம்.
அதுதான் மெயின்.
ம். அப்போ இவ்வளோ நேரம் பார்க்கும்போது தென்னைக்கு இடையில ஊடுபயிர் செவ்வாழை சாகுபடி பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை தென்னையில் ஊடுபயிர் செவ்வாழை சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் பூட்டேற்றி ஆர் சேவியர் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.